அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் பலரும் அறியாத தெரிந்து கொள்ள வேண்டிய பல்வேறு அரிய அம்சங்கள் ஒவ்வொரு கோயில்களிலும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. அதில் இன்று மூலவர் சந்தன திருமேனியாய் இருந்து அருள்பாலிக்கும் அபூர்வ திருத்தலம் கருங்குளம் வெங்கடாசலபதி திருக்கோயிலில் நிகழும் அதிசயத்தை பற்றி பார்ப்போம். திருநெல்வேலியில் இருந்து ஸ்ரீ வைகுண்டம் செல்லும் வழியில் இருக்கிறது இந்த கருங்குளம் திருத்தலம். இங்கு தாமிரபரணி ஆற்றின் கரையில் வெங்கடாஜலபதி திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் திருநெல்வேலியில் இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலும் தூத்துக்குடியிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களைச் சுற்றியே நவ திருப்பதி கோவில்கள் உள்ளன. இந்த நவ திருப்பதி கோவில்களுக்கும் இந்த கருங்குளம் வெங்கடாசலபதி கோவிலுக்கும் ஒரு சம்பந்தம் உள்ளது. எவ்வாறென்றால், நாம் நவ திருப்பதி கோவில்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் இந்த வெங்கடாசலபதியை தரிசித்து சென்றால் எல்லா நவ திருப்பதி கோவில்களிலும் தரிசனமும் எந்தவித தடங்களும் இல்லாமல் முழுமையாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயமானது கருங்குளம் மலையின் மேல் இருக்கிறது. பொதுவாக எல்லா கோவில்களிலும் உள்ள சுவாமி சிலைகளைப் போல் அல்லாமல் இக்கோவில் கர்ப்பகிரக சுவாமி சந்தனக்கட்டையால் ஆனவர். இத்தல இறைவன் இரண்டு சந்தனக்கட்டைகளால் ஆனவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இக்கோவில் தலவிருட்சம் புளிய மரம். இந்த மர இலைகள் மாலை நேரத்திலும் சுருங்குவதில்லை. அதனாலேயே இந்த மரத்தினை உறங்காப்புளி என்றும், இந்த மரத்தில் புளியம்பூ பூக்குமே தவிர அது புளியங்காயாக மாறாது. இக்கோயில் கிணறு எந்த காலத்திலும் வற்றியதில்லை என்பதால் தண்ணீர் ஊற வேண்டிய அவசியம் இல்லாததால் ஊறாக கிணறு என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.